தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் சற்று முன்னர் பயங்கர விமான விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரேசிலின் சாவ் பாலோ மாநிலத்தில் பெருமெண்ணிக்கையிலான பயணிகளை ஏற்றிச் சென்ற விமானம் ஒன்றே இன்று வெள்ளிக்கிழமை விபத்துக்குள்ளானதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்துக்குள்ளான குறித்த வோஃபாஸ் விமானத்தில் 62 பேர் இருந்ததாக பிரேசிலின் டிவி குளோபல் நியூஸ் தெரிவித்துள்ளது. வின்கேடோ நகரில் விமானம் விழுந்ததை உள்ளூர் தீயணைப்பு படை உறுதிப்படுத்தியது. ஆனால் கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை என்று பிரித்தானியாவை தளமாக கொண்ட டெய்லி மெயில் செய்தி வெளியிட்டுள்ளது. பிரேசிலின் குளோபோ நியூஸ் பகிர்ந்த நெஞ்சு பதற வைக்கும் காட்சிகள் விபத்துக்கு முன்னர் வானத்திலிருந்து ஒரு விமானம் சுழன்று கொண்டிருப்பதை காட்டியது. அதன் பின்னர் அந்த விமானம் தரையுடன் மோதி விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து பாரிய தீப்பிழம்பும் கரும்புகையும் எழுந்துள்ளது. சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆதரவளிக்க வோய்பாஸ் நிறுவனம் அனைத்து வழிகளையும் செயற்படுத்தியுள்ளது என்று அந்த விமான நிறுவனத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து எப்படி நடந்தது என்று இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. விபத்து எவ்வாறு ஏற்பட்டது அல்லது விமானத்தில் இருந்தவர்களின் தற்போதைய நிலை என்ன என்பது தொடர்பிலும் அஞ்சப்படுகின்றது. குறித்த பயணிகள் ஜெட் விமானம் காஸ்கேவலிலிருந்து குராவஸ்கோல் நோக்கி சென்று கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளானது. பிரேசிலிய ஊடகங்களால் பகிரப்பட்ட காட்சிகள் ஒரு பெரிய பகுதியில் தீ மற்றும் புகை வெளிப்படுவதை காட்டியுள்ளது. அசோசியேட்டட் பிரஸின் கோரிக்கைக்கு பிறகு பிரேசிலின் விமான நிலைய அதிகாரம் இன்ஃபாரோ உடனடியாக தகவலை உறுதிப்படுத்தவில்லை. எந்த உள்ளூர் விமான நிறுவனமும் தங்கள் விமானம் ஒன்று காணாமல் போனதாக உடனடியாக தெரிவிக்கவில்லை. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.